வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two B H K duplex type new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் சாந்தி மேட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒன்னே கால் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா ரெண்டே கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்க. இந்த வீடு சவுத் வெஸ்ட் கார்னர் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பத்தி ஏழு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.